ஒரு வழியா அம்பத்தூர்ல இருக்கிற கருக்கு ஏரியாக்கு வந்தாச்சு. எப்பவுமே நம்ம வந்து ரெண்டு ஃபேமிலிக்கு தாங்க கேம் வைப்போம். ஆனா இன்னைக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நிறைய ஃபேமிலி கேம் வைக்க போறோம். நீங்களும் பாருங்க. Welcome to super family. வாங்க போலாம். நான் வண்டியிலேயே உள்ள வந்துடுறேன். Welcome to super family. இந்த ஃபேமிலில இருந்து ரெண்டு பேரை தான் கூப்பிட போறோம். ஒருத்தர் பாத்தீங்கன்னா, நான் போற பாதை புதிய பாதை, அது சரியான பாதையா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் போற பாதை தான் சரியான பாதை. Parthiban, Parthiban. Let's welcome Parthiban. நல்லா இருக்கீங்களா? பார்த்திபன் சார் இழைச்சி செவத்து போய் வந்தாருன்னா எப்படி இருப்பாரோ அதே மாதிரியே இருக்கீங்கண்ணே. அடுத்தது யாரை கூப்பிட போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெஞ்சிக்குள்ள குடி இருக்கும் அட நம்ம சனம் வெறித்தனம். Okay, let's welcome Vijay.
நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும் நம்ம சனம் வெறித்தனம்.
உங்களுக்கு டபுள் வாழ்த்துக்கள். ஒன்னு இங்க ஷோக்கு வந்தது, இன்னொன்னு போன வாரம் தான் கல்யாணம் ஆச்சா. தெரியுது, பேய் அடைஞ்ச மாதிரி இருக்கும் போதே தெரியுது. நல்லா கொஞ்சம் சிரிச்ச முகமா இருங்க. ஆனா சின்ன வயசுல நம்ம விளையாண்டுருப்போம்ல, பம்பரம் விளையாண்டுருப்போம், கில்லி விளையாண்டுருப்போம், கிரிக்கெட் விளையாண்டுருப்போம், நிறைய விளையாட்டுகள் விளையாண்டுருப்போம். அப்போ வந்து என் டீமுக்கு இவன் தான் வேணும்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை பிரிப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கை காமிங்களேன், குமார்,
விஜய்.
ஆ அப்படி இந்த மாதிரி தான் விளையாடணும். ஓகேங்களா? அண்ணன் ஃபார்முக்கு வந்துட்டாரு. இதே மாதிரி இப்போ பிரிச்சிடலாமா?
ஆ ஓகே.
நம்ம சூப்பர் ஃபேமிலியில டீம் பிரிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. கை காமிங்க, பிரிச்சிடுங்க.
மோனா.
ஆ இருங்க, எதுக்காக அவங்கள நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க?
அவங்கள தான் நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி ஆகணும்.
ஐயா,
எல்லாமே மாறிச்சு. She is my wife, I have to choose a first.
O அப்படியா? இல்லைன்னா அப்புறம் தப்பா என்ன? ஓகே, நான் உங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறீங்க? இப்ப கூப்பிட்டுடலாம்.
அவங்க வந்து ரொம்ப வாயாடுவாங்க. அந்த மாதிரி என்னை திட்டுற மாதிரியே திட்டிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ திட்டிகிட்டே வந்தா நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஓ ஓகே, சூப்பர். மோனா எழுதாத பேனா, நீங்க வாங்க, அப்படியே வாங்க.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே.
திட்டுங்க திட்டுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
என்ன திட்டணும்?
என்னது திட்ட சொன்னா ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுங்க?
டெய்லி சாயங்காலம் என்ன கேட்பியோ அதையும் கேட்டுக்கோ.
அடுத்தது நீங்க யாருன்னு டீம் பிரிக்க போறீங்க?
சுகந்தி,
சுகந்தி. எதுக்காக நீங்க அவங்கள செலக்ட் பண்ணீங்க?
my life partner.
ஓ, நீங்களும் ஒய்ஃபை கூப்பிட்டுருக்கீங்களா? நீங்க அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறீங்க?
ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதே மாதிரி நடந்து வந்தால் போதும்.
வர்றது மட்டும் ஒரு டாஸ்க் கிடையாது, அதுக்கு வேற ஏதாவது?
இங்கே வந்து எனக்காக ஒரு பாட்டு பாடணும்.
இங்க வந்து உங்களுக்காக ஒரு பாட்டு பாடணுமா?
பாட்டு பாடணும்.
ஓகே, கூப்பிட்டுறலாம் வாங்க.
நிறைமாத நிலவே வா வா, நடை போடு மெதுவா மெதுவா.
என்ன ஒரு அழகான கணவரை பார்த்து வெக்கத்தோட வந்திருக்காங்க.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் உயிரென்றும் உனை சேரும். போதும்.
Okay, super.
Sister Super.
Okay.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, எத்தனாவது மாதம் இது?
Eight month.
Eight month, இன்னும் டூ மந்த்தில் டெலிவரி இல்லையா?
Yes.
ஓகே, பெண் குழந்தையா ஆண் குழந்தையா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது?
எதுவாக இருந்தாலும் ஓகே.
எதுவாக இருந்தாலும் ஓகேவா?
ஓகே.
சூப்பர். ஆண்கள் சில ஆ அதான் ஆண்கள் எதிர்பார்க்கறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
மேக்சிமம் பெண் குழந்தை தான் வேணும்னு ஆசைப்படுறேன்.
எதுக்காக நீங்க பெண் குழந்தை எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
பெண் குழந்தை ரொம்ப அழகு பார்க்கலாம்.
சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. நெக்ஸ்ட் யாரை பிரிக்க போறீங்க அண்ணா?
நெக்ஸ்ட் என் அண்ணி உஷா அண்ணியை கூப்பிடலான்னு இருக்கேன்.
அவங்க என்ன டாஸ்க்கு?
டாஸ்க் சொல்லு.
அவங்க வந்து அடிக்கடி கோயில் போவாங்க, அதனால அடி மேலே அடி வச்சு நடந்து வர மாதிரி வந்தால் நல்லா இருக்கும்னு
ஆ அடி மேல அடி வச்சு அந்த அங்க பிரதேசனம் பண்ணி வரணும்.
மடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து.
Okay super. அடுத்து நீங்க டைப் பிரிக்கணா.
பிரியதர்ஷினி
பிரியதர்ஷினி ஏன்னா செலக்ட் பண்ணீங்க?
My sister.
அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறீங்க?
அவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டே வரலாம்.
டான்ஸ் ஆடிட்டே வரலாம். வாவ்,
அனபெல்லு பேய் வர்ற அன்பில் குட்டி தாயி வர்ற அண்ணன் காசாட்டே போட்டு
டான்ஸ் டான்ஸ் சும்மா ஆடுங்க.
ஆடு ஆடு.
பியூட்டி பார்லர் போய்
என் தங்கச்சி அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி மோசம் போயிட்டே.
ஆ
ஓகே, அடுத்தது நீங்க தான் டீம் பிரிக்கணும். டீம் பிரிச்சிருங்கண்ணா.
கண்டிப்பாக. நெக்ஸ்ட் வந்து என்னோட தங்கச்சி ஹஸ்பண்ட் என் மாமாவை பிரிக்கலான்னு இருக்கேன் என் கூட.
சரி ஓகே, மாமாக்கு என்ன டாஸ்க்?
மாமா டாஸ்னா மாமா பயங்கரமாக டான்ஸ் ஆடுவார். நான் என்னோட மேரேஜ் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
அப்படியா அப்படியா?
அவருக்கு நல்லா குத்து சாங்காக போட்டிங்கன்னா அவர் நல்லா ஆடிட்டே வருவாருன்னு எதிர்பார்க்குறேன்.
நானும் பா
மாமா மாமா உன் பொண்ண கொடு மாமா, மேளம் கொட்டி நான் தாலி கட்டலாமா?
ஓகே சூப்பர், இந்த டீம் பிரிச்சுட்டாங்க. அடுத்தது நீங்க பிரிச்சிருங்க.
சரண்யா நீ.
சரண்யா அண்ணி ஏன்னா பிரிச்சீங்க?
ஏன்னா வந்து அவங்க கொஞ்சம் பல்கா இருப்பாங்க, ஆளு
பல்கா இருக்கிற அன்னைக்கு என்ன டாஸ்க் கொடுக்குறீங்க?
நொண்டிக்கிட்டே வரலாம்.
அப்படிதான் அப்படிதான்.
அதிருதா பூமி, அதிருதா பூமி, அதிருதா கண்டிப்பா.
சூப்பர். ஆ சொல்லுங்க, நீங்க இந்த டீமுக்கு வந்துட்டீங்க, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதுதான் என் கண்டி.
பரவாயில்ல, ஓகே.
ஓகே சரி ஓகே. அடுத்தது அண்ணா நீங்க பிரிச்சிருங்கண்ணா.
அடுத்து என்னோட ஃப்ரெண்டு, உடன்பிறப்பு, உயிர் எப்படி அப்படி எல்லாமே சொல்லலாம்.
ம்,
சின்ன வயசுலேருந்து கூட இருந்தவன். என் ஃப்ரெண்டு துபாயிலேருந்து வந்திருக்கான். அடுத்து அவனை கூப்பிடலான்னு இருக்கேன்.
அவருக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறீங்க?
அவனுக்கு டாஸ்க் வந்து ஒட்டக மாதிரி நடந்து வரணும் அப்படின்ட்டு.
ஒட்டகம் மாதிரி நடந்து வரணும்.
ஏன்னா துபாயிலேருந்து வந்ததுனால அவனுக்கு அதான் டாஸ்க்.
ஒட்டகம் மாதிரி நடந்து வாங்க பிரதர். துபாயில இருந்து இறக்கி இருக்காங்க. நீங்க பக்கத்துல கும்மிடி பூண்டியில இருந்தா யாராவது இறக்கி இருக்கீங்களா?
கண்டிப்பா கும்மிடி பொடியில தான் இறக்க போறேன் இப்போ.
அப்படியா? ஓகே, யாரு யாரு
ஆமா, எங்க எங்க வீட்டோட பெரிய தலைக்கட்டு எங்க பெரிய அண்ணி.
பெரிய தலைக்கட்டு யாரு உங்க? எதுக்காக அண்ணி கூப்பிடுறீங்க?
அவங்க ஆள் லைட்டா இருப்பாங்க.
என்ன நீ ஒருத்தவங்க பல்கா இருப்பாங்கங்கிறீங்க, ஒருத்தவங்க ஹைட்டா இருப்பாங்கங்கிறீங்க.
இல்ல அந்த மாதிரி இருந்தாதான் சமாளிக்க முடியும். ஏன்னா அந்த சைடு எல்லாமே வெயிட்டா எடுத்து வச்சிருக்கீங்க எல்லாரையும்.
ஓகே, அண்ணன் ஏதோ ஜல்லிக்கட்டு காலை அடக்க கூப்பிட்ட மாதிரி. நம்ம கேம் தெரியல.
அதுக்குதான் இப்படி செட் பண்ற ஆளுங்களை.
சரி ஓகே, நம்ம ஹைட்டா இருக்கிற அன்னைக்கு என்ன டாஸ்க் கொடுத்துடலாம்?
கைய மேல தூக்கி அதை தொட்டுக்கிட்டு வரணும்.
கைய மேல தூக்கிய விட்டத்தை தொட்டுட்டே வரணுமா?
அழகிய அண்ணி அனுபவம் எண்ணி அடிக்கடி சிரித்தாளே.
ஃபுல்லா பொண்ணுங்க சப்போர்ட் தான் அண்ணனுக்கு.
ஐயோ, எல்லாமே பாசமலர்கள் தான்.
அடுத்தது விஜயண்ணா, நீங்க
நெக்ஸ்ட்டு நான் வந்து என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப், என் தங்கச்சி பாரதியை கூப்பிடலான்னு இருக்கேன். Because துபாயில் ரொம்ப நாள் பிரிஞ்சு இருந்தாங்க.
அவங்க
இப்போ வந்து நான் திரும்பி ஒன்று சேர்த்து வைக்கிறேன். ஒய்ஃப் என்ன பண்ணிட்டு வரணுன்றது வந்து அவங்க ஹஸ்பண்டே டிசைட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன டாஸ்க்? என்ன டாஸ்க்? ஓகே, சுத்திக்கிட்டே வரணும்.
ரொட்டேஷனில் வந்தால் நல்லாயிருக்கும்.
பாரதி அக்கா துபாயில இருக்கிற அண்ணனை பாக்கிறதுக்காக சென்னையில இருந்து சுத்திக்கிட்டே துபாய் வரைக்கும் போனீங்கன்னா எப்படி போவீங்களோ அதே மாதிரியே வாங்க.
சுத்தி சுத்தி வந்தீக சுத்து விரலால் சுத்தீக, ஐயோ என்னாலும்
வாங்க அண்ணனை சுத்தி வாங்க. ஓகே சூப்பர்.
கண்ணா.
நான் பார்த்ததுலேயே வந்து ஒரு கலகலப்பான ஃபேமிலியா இருக்கீங்க. நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கேட்டுடுங்க. Okay super. இங்க எல்லாருமே வந்துட்டீங்க. பெரிய தலைக்கட்டு, சின்ன தலைக்கட்டு, நடுத்தலைக்கட்டு எல்லாருமே வந்துட்டீங்க. அவங்கவுங்க மனைவி வந்துட்டீங்க, உங்களோட நண்பர் வந்துட்டாரு. இருந்தாலும் முக்கியமான கலகல கலகலன்னு வீடு ஃபுல்லா சத்தமா இருக்கு இல்லையா? யார் அவங்க?
குட்டீஸ்.
குட்டீஸ். அந்த கேங் தான் இப்ப கூப்பிட போறேன். வாங்கடா வாழு பசங்களா. ரெண்டு டீமும் வந்து அவங்கவுங்க டீமுக்கு ஒரு செம்மையான ஒரு நேம் வைக்கணும். ஓகேவா? நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. செம்ம காமெடியா, கெத்தா, மாசா எப்படி வேணாலும் இருக்கலாம். பேர் சீக்கிரமா வைங்க பார்க்கலாம். உங்க டீமுக்கு ஒரு பேர், உங்க டீமுக்கு ஒரு பேர். ஆ ஓகே, நேம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லட்டும்.
ஓகே, எல்லாம் சேர்ந்து சொல்றீங்களா?
எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம்.
சொல்லுங்க. ஜிகிரி those. Okay super. நீங்க
ஆலப்போரா தமிழன் தமிழன்.
ஆள போறா தமிழன். Okay super. நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு வாரம் இருக்குமா இந்த வீட்டுக்கு வந்து? இந்த ஒரு வாரத்துல ஒவ்வொருத்தரை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, புரிஞ்சு வச்சிருப்பீங்க.
பார்த்திமா வந்து ஜாலி டைப், எல்லார்கிட்டயும் ஜாலியாக தான் இருப்பாங்க.
ம்
என்கிட்டயும் ஜாலியாக தான் இருக்காங்க. புதுசாக ஒரு மெம்பர் உள்ளே வந்திருக்காங்களே அவங்க கிட்ட தனியாக இருக்கணும் அப்படிலாம் இல்லாமல். அப்புறம் சுகந்தி அக்கா வந்து சைலண்ட், யாருக்கிட்டையுமே அவ்வளோவா இப்போல்லாம் மிங்கிள் ஆக மாட்றாங்க.
ம் ம்
இன்னைக்கு இனிமேல் நான் மிங்கிள் ஆனாதான் எப்படின்னு தெரியும் எனக்கு.
ஓகே ஓகே. அக்கா சைலண்டா இருக்காதீங்க, இனிமேட்டு கக்க பக்கன்னு ஏதாவது பண்ணிட்டே இருங்கக்கா.
சைலண்ட் ஆனா.
ஓகேவா? ஆ பாப்பா கேக்குறாங்க இல்லையா? அடுத்தது பக்கத்துல அக்கா.
பிரியா அண்ணி அவங்க நாத்தனார் எனக்கு.
ம்
ஆனால் நாத்தனார் கிடையாது, சுத்தமாக கிடையாது.
ஏமா இருக்குங்கிற அப்புறம் இல்லைங்கிற குழப்புதே எனக்கு.
எப்படி சொல்றது, அவங்க என்னோட ரிலேஷன்ஷிப் அவங்க கூட நாத்தனார்.
ஆ ஆனா ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்க.
ஆனால் வந்து ஃபுல் ஃப்ரெண்ட்லி தான். இதான் சிஸ்டர்.
ஒரு டுவெல்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி.
ஆ அது கூட அதோட கம்மியாக கூட சொல்லலாம்.
அதோட டென்த்து டென்த்து.
ஆ ஓகே.
ஆ ஓகே. அடுத்து பக்கத்துல பல்க் அக்கா.
அதுக்கப்புறம் சரண்யா அக்கா வந்து அக்காவும் ஜாலி தான், எல்லார்கிட்டயுமே ஜாலியாக தான் இருப்பாங்க.
ம் ம் அதனாலதான் எங்க டீம்கே எழுத்துன்னு சொன்னார் அண்ணன். பக்கத்துல பெரிய அண்ணி.
பெரிய அக்கா வந்து அந்த அக்காவும் அப்படிதான். மூணு அக்காவுமே வந்து ஜாலி டைப் தான்.
ம் ஜாலி டைப் தான்.
எல்லாருமே இந்த வீட்டில் எல்லாருமே ஜாலி டைப் தான். யாருன்னு ஸ்பெசிஃபிக்காக இவங்க கோவப்படுவாங்க அவங்களாம் அப்படிலாம் கிடையாது.
ம்
எல்லாருமே ஜாலி டைப் தான்.
எல்லார பத்தியும் சொன்னீங்க. உங்களையே நம்பி ஒரு மனுஷன் இருக்காரு, அவரை பத்தி ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
தலையை தான் ஆடணும், வேற வழி இல்ல.
அம்மா, நான் கேள்விப்பட்டேன் பயங்கரமா விசில் அடிப்பீங்களாமே. ஒரே ஒரு தடவை அடிங்க பாப்போம்.
எங்க அத்தை உள்ள இருக்காங்களா?
அத்தை உள்ளே ஏறுங்க.
அடிக்குவா அத்தை?
அடடடடடடடா, என்ன ஒரு மாமியார் மருமக பாசம். அடிமா. போதும் அத்தை, போதும் போதும். Okay, super super super. ஆ, நீங்க சொல்லுங்க, பாப்பா எல்லாரும் பத்தி சொன்னாங்க, நீங்க எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பாப்பாவை பத்தி ஒண்ணு சொல்லுங்க.
எங்களெல்லாம் நான் அவங்களுக்கு எங்களுக்குனா டிஃப்ரெண்ட்டுனா நாங்கள்லாம் வந்தோடனே புதுசில் கொஞ்சம் தயங்குவோம், பயப்படுவோம்.
ஆ
அவங்க வந்து அது மாதிரி கிடையாது. கேஷ்லாம் நல்லா வாங்க வாங்கன்னு எல்லாம் ஜாலியாக எப்படி ஃபேமிலியில் ஒரு நம்பர் மாதிரி இருக்காங்க. புதுசுன்னு தெரில அவங்ககிட்ட.
புதுசு மாதிரி இல்ல.
இல்லை நாங்கள் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் எங்கள் ஃபேமிலி எடுத்தோன்னா எல்லாமே ஜாலி டைப் தான்.
சின்ன மருமகளுக்கு ஏதாவது கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க இப்போ?
என் பாசத்தை பரிசாக கொடுக்குறேன்.
பாசத்தை பரிசா கொடுங்க, அங்கிருந்து தூக்கி போட்டுருங்க. ஆ, கேட்ச். பத்திரமா பாக்கெட்ல வச்சுக்கோங்கண்ணா. ஓகே, நம்ம இதே மூடோட அப்படியே எங்க போக போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேம்க்கு போக போறோம். இது super family.
Family.
Okay, Jigar Dost team and Aalaporan Tamilan team ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. சூப்பர். இது வரைக்கும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய கிமிக் கேம்ஸ்ல விளையாண்டோம், சூப்பரா பண்ணிக்கிட்டீங்க. இப்போ தான் நம்ம கேம்குள்ளார இறங்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேம் ஃபர்ஸ்ட் கேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துள்ளுவதோ இளமை. துள்ளுவதோ இளமை. ஆஹ் இது இந்த டீம்ல இருந்து ரெண்டு பேர், இந்த டீம்ல இருந்து ரெண்டு பேர் விளையாட போறீங்க. ரெண்டு டீம்ல இருந்து யார் விளையாட போறீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு துள்ளுவதோ இளமைக்கு. ஓகேவா? இந்த பால் இருக்கு இல்லையா, இது வந்து இங்க வச்சுக்கணும், பின்னாடி கை கட்டிக்கணும், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கொண்டு போயிட்டு அந்த வட்டத்துல போடணும். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எயிட்டி செகண்ட்ஸ் டைம் தருவோம். எயிட்டி செகண்ட்ஸ்ல வந்து யார் அதிகமா போடுறீங்களோ அவங்க தான் அடுத்த லெவல் போறீங்க. ஓகேவா? அவங்க தான் வின். ரெண்டு பேர் விளையாடும் போது இப்ப அண்ணனும் நீங்களும் விளையாடுறீங்கன்னு வைங்களேன், இங்க இருந்து போய் அவர் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க கண்டினியூ பண்ணணும். ஓகேவா? இந்த கேமோட பேர் என்னது? துள்ளுவதோ இளமை. த்ரீ டூ போலாம்ல? ஸ்டார்ட். என்ன பண்ற? பால் வெளிய போச்சு, அவுட். கையில பிடிக்க not no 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 கையில பிடிச்சாப்ல அவரு, கையில பிடிக்க கூடாது. அழகா போடணும். வாங்க வாங்க, பாஸ் பாஸ் பாஸ், போ போ. அவர் வந்து பாஸ் பாஸ் பாஸ். கையில தடுக்க கூடாது. நல்லா கிராப் பண்ணுங்க. வெரி குட். நாங்க கை ஊனக்கூடாதுன்னா அங்க கை ஊனக்கூடாது. வா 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 வா. ஆ ஜிகிரு தோஸ் ஜிகிரு தோஸ் ஜிகிரு தோஸ் ஜிகிரு தோஸ். வா வா வா, பாஸ் போ போ. கை தடுக்கூடாது, கையில தடுக்கூடாது. ஐயோ அண்ணா அண்ணா ரெண்டு எடுத்துட்டு போனீங்களா? போ போ போ. Come on come on. Eight seven six five எல்லாரும் சொல்லுங்க. Five four three two one seven. Super. அப்பா கேமை பார்த்த எனக்கே இவ்வளவு மூச்சு வாங்குதுன்னா விளையாண்டவங்க நாலு பேருக்கு எப்படி மூச்சு வாங்கியிருக்கும். இங்க இருக்கிறது வந்து இப்ப எண்ணுவோம், ஓகேவா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பதட்டத்துல பண்ணிட்டேன், இருங்க. டுவெண்ட்டி டூ. உங்களது என்ன? ஒன்னு மூணு
Two three four
three எட்டு
twelve thirteen தான் அவங்களுது.
டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ
அவ்வளோதான்.
win பண்ணீங்க. ஓகே, வின் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜிகிர்தோ. தம்பிங்க விளையாண்டது எப்படி இருந்தது?
இங்கிருந்து எடுத்துன்னு போறது கரெக்டா தான் பண்ணாரு. அங்கதான் போய் வெளியே போயிடுச்சு நிறைய பால்.
இங்க இருந்து இப்படி ரெண்டு எடுத்துட்டு போனது கரெக்டா தான் இருந்தது. சூப்பரா விளையாண்டீங்க எல்லாருமே. அதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு தடவை சேஸ் அடிச்சுக்கலாம். ஓகே ஓகே, போடுங்க போடுங்க பக்கத்து பக்கத்துல. வாவ் வாவ் வாவ். இதே ஜாலியோட அடுத்தது ஒரு கேம்குள்ள போப் போறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டீம் பூஸ்டப் உங்களுக்கு கொடுக்க போறேன், ஓகேவா? ஐஸ் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பூஸ்டப் பண்றதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கேம் தான். இப்போ நீங்க படின்னு சொல்றீங்க, நீங்க முடின்னு சொல்றீங்க, கடி நீங்க அப்ப என்ன சொல்லலாம் அந்த டீலயே?
அடி
ஆ இந்த மாதிரியான இதுதான் கேம் தான், ஓகேவா? அதுக்கு வந்து அர்த்தங்கள் இருக்கணும்னு தேவையே கிடையாது. என்ன வார்த்தை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணுங்க, ஒரு ஒரு வார்த்தையை உருவாக்குங்க, ஓகேவா? போலாமா? ஆனா உங்களுக்கு கொடுத்த வார்த்தை சில்லி, பாடி லாங்குவேஜோட
சில்லி.
சில்லி. இங்க என்ன வார்த்தை வேணாலும் பல்லி பல்லி கிள்ளி ஆ அள்ளி, அப்படிதான் அப்படிதான்.
பல்லி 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 கிள்ளி அள்ளி
அக்கா அடுத்தது தள்ளி.
தள்ளி
ஆ பாத்தீங்களா?
அடுத்தது மல்லி மல்லி
ஆ மல்லி மல்லி ஒல்லி
ஒல்லி
ஜெல்லி ஜெல்லி
ஜெல்லி ஜெல்லி ஜெல்லி துள்ளி துள்ளி.
துள்ளி
எப்படி துள்ளி துள்ளி?
பெல்லி
ஆ அப்படிதான் அப்படிதான்.
பெல்லி பெல்லி
ஆ பெல்லி ஜல்லி சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க. வேற வேற. லில்லி என்னது?
டல்லி டல்லி
டல்லி.
நாங்க பார்க்கதான் மல்லி, அடிச்சா கில்லி.
பார்க்கதான் மல்லி, அடிச்சா கில்லி.
பேட்ட படத்துல ரஜினி பேரு காலி, நாங்க அச்சனா நீங்க எல்லாரும் காலி காலி காலி.
அடடடடடடடடடா.
நாங்கெல்லாம் காலியோ காலி போடா கோலி.
நாங்க அடிச்சா நீங்க காலி, அதனால இருங்க கொஞ்சம் தள்ளி செவுத்துல இருக்கிறோம் பல்லி,
தள்ளி வாங்க வாங்க.
நீங்க எல்லாமே வில்லி.
செவுத்துல இருக்குது பள்ளி, நீங்களா வில்லி.
நாங்க அச்சா வரும் மூக்குல எல்லாருக்கும் சல்லி.
அண்ணா யாருன்னு எழுதுனது? அந்த கவிஞர் எங்க இருக்காரு? ஐயா அக்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா. அப்படிதாங்க அப்படிதாங்க. ஓகே, இந்த டீம் தான் சூப்பரா சொன்னாங்க. இவங்க சிங்கிள் வேர்ட்ஸ்ல வந்து சூப்பரா சொன்னாங்க, நீங்க டபுள் வேர்ட்ஸ்ல சூப்பரா சொன்னீங்க. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சின்ன ஒரு கிமிக் சூப்பர் family டாஸ்க் தான் இதுவும். ஓகேங்களா? சூப்பரா பண்ணணும். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா பேர் பேரா பண்ண போறீங்க, ரெண்டு ரெண்டு பேரா. ஃபர்ஸ்ட் யார் பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்காவும் அண்ணாவும் பண்ண போறாங்க. ஓகேவா? இந்த கேம் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு போட்டோ காமிப்பேன். அந்த போட்டோல இருக்கிற போஸை அவங்களுக்கு வந்து வார்த்தையால சொல்லி அவங்கள அந்த பொசிஷன் கொண்டு வரணும். ஓகேவா? இதுல இருக்கிற மாதிரியே அதுல அவங்கள வர வைக்கணும். பண்ணலாமா? ஓகே, அண்ணா அண்ணி அங்க போங்க. நம்ம ஸ்ட்ரைக்க போஸ்க்கு ரெடி ஆயிட்டாங்க அண்ணாவும் அண்ணியும். ரெடியா? Ready. Okay, start.
மாமா லெஃப்ட் ஹேண்டை வந்து காலர் பிடிங்க, பேக் சைடு காலரை தூக்கி பிடிங்க. ஆ அப்படி தூக்கி பிடிங்க, நல்லா அப்படி தூக்கி ஸ்டைலா.
Left hand தூக்கி பிடிங்க. ஆ
ரைட் ரைட் ஹேண்டை வந்து பிரியாவை பாயிண்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபிங்கரை காட்டுங்க. பிரியா பாயிண்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபிங்கர். ஆ அது நல்லா ஸ்டைலா காட்டுங்க.
ஆ ஆ நல்லா ஸ்டைலா.
ஆ அப்படி ஸ்டைலா ரெண்டு காலை பெண்ட் பண்ணி, ஆ லைட்டா
ஆ சூப்பர் மாமா, சூப்பர்.
ஆ அப்புறம் அப்புறம்
ரெண்டு காலை ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணுங்க, ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணுங்க, நல்லா நல்லா பெண்ட் பண்ணுங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அண்ணனை ஒரு பேரழகனா மாத்திட்டீங்களே.
அக்கா லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட வந்து தலையில வைங்க, தலையில.
ஆ தலையில வைங்க.
ஆ
ஆ
ஆ சரி
ரைட் ஹேண்ட வந்து இடுப்புல வச்சு புடவை தூக்குற மாதிரி, புடவை தூக்கி இடுப்புல வைக்கிற மாதிரி. ஆ அவ்வளவுதான்.
ஆ ஆ
அவ்வளோதான்.
இந்த போட்டோ தாங்க இது.
கரெக்டா நிக்கிறாங்க.
என்ன மார்க் கொடுக்கலாம்? நூத்துக்கு எவ்வளவு கொடுக்கலாம்?
நைன்டி.
நைன்டி.
ஜி நீங்களே கொடுக்கணும் ஜி, நீங்க தான் கொடுக்கணும்.
ஏங்க ஓவரா இருக்குங்க. நான் கொடுக்குறேன் நான் கொடுக்குறேன் ஒரு அறுபத்தஞ்சு தரேன் உங்களுக்கு.
ஆமா.
ஓகேண்ணா, சூப்பர். அக்கா அறுபத்தஞ்சுல நீங்க தாங்க அறுபது, அண்ணனுக்கு அஞ்சு தான். நீங்க உட்காருங்க. ஆ ஓகே, ஆ சூப்பர். துபாய் அண்ணா நீங்களே உங்க நண்பருக்கு சொல்லுங்க, கை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, வாயால தான் சொல்லணும்.
மச்சான் இது தங்கச்சியை தூக்கிடு தூக்கிடு.
ஆ ஆ தூக்கிடுங்க.
ஏ இப்படி இல்ல, அதாவது
இப்படி இல்ல. ஆ அதாவது ஆ ஆ
குழந்தைய குழந்தைய ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே சூப்பர்.
ஆ ஆ பிரியா நீ கையை அப்படியே வச்சுக்கோ சரியா?
ஆ ஆ
கால் மேல கால் போடு மோனா, நீ கால் மேல கால் போடு.
ஆ போட்டாங்க. ஆ
ஆ மோனா நீ அவனை பாரு, நீ ஆ அதான் சேம் பொசிஷன்.
ஆ ஆ உங்க திருமுகத்தை கொஞ்சம் கொஞ்சம் திருப்புங்க, கொஞ்சம் திருப்புங்க.
ஆ ஓகே, ஆ ஓகே டன்ரா.
ஆ திருப்பிட்டாங்க.
Okay cut. அண்ணனுக்கு எவ்வளவு மார்க் கொடுக்கலாம்?
Hundred hundred.
நான் தானே கொடுக்கணும். தூக்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க, அதனால உங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு மார்க் தரேன். நல்ல ஒரு பெரிய இதழ் தூக்குனார்ல. ஆ நம்ம ஸ்ட்ரைக்க போஸ்ட்ல சூப்பரா விளையாண்டீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஜாலியா கேம்லாம் விளையாண்டோம், கிம்மிக் விளையாண்டோம், சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசணும்.
Bro ஒரு டவுட் ப்ரோ, சால்வ் எதில் போட போறீங்களா?
சூப்பரா. என்னண்ணா வாங்கண்ணே, என்ன என்னங்க என்னங்க, அதை அப்படியே வைங்க, அதான் கேம் விளையாடணும். ஓகேவா? Okay super. நம்ம இப்ப ஃபைனல் கேம் வந்துட்டா. இந்த கேமோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அல்கு பல்கு. இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூணு பேர் விளையாடுவீங்க ஒரு டீமுக்கு. இந்த டவல்ல உட்காந்துட்டு இந்த கிளவுஸ் கையில மாட்டிட்டு இந்த பென்சிலை வாயில வச்சுட்டு கிளவுஸ் போட்டிருப்பீங்க கையில, இதை எடுத்து அந்த கிளாஸ்ல போட்டுடணும். உடனே வந்துட்டு இந்த கிளவுஸை கழட்டிட்டு டவல் இல்ல இல்ல நீங்க நடந்து வந்துடலாம்.
போட்டுட்டு ரிட்டர்ன் அதே மாதிரி வரணுமா இல்லை எழுந்து வந்துடலாமா?
வந்து ஒருத்தர்கிட்ட கொடுப்பீங்க, அடுத்த பர்சன் அதே மாதிரியே போவாங்க. அந்த மூணு கிளாஸ் யார் சீக்கிரம் ஃபில் பண்றீங்களோ, எந்த டீம் ஃபில் பண்றீங்களோ அவங்க தான் இந்த வாரத்தோட இந்த வாரத்தோட super family. கேமுக்கு ரெடி ஆயிட்டீங்களா?
ரெடி ஆயிட்டோம்.
மூணு மூணு பேர் ரெடியா இருக்கீங்களா? ஆக்காமீங்க,
சொல்ல ரெடின்னு சொன்னா தான் போகணும்.
போலாமா? ஓகே, நம்ம அல்கு பல்கு கேம் ஸ்டார்ட் பண்ண போறோம். Three two one.
தள்ளு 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 அல்லு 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 ரதா அல்லு தள்ளு தள்ளு புடிச்சு தள்ளு.
வா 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 வா. கிளவுஸ் கிளவுஸ் கொடுங்க, கிளவுஸ் கொடுங்க.
ஐயோ என்ன வரம் என்ன வராடா, அச்சச்சோ மைனா வாடா நைனா வராண்டா, அம்மம்மா டொம்மிங் குப்பம் நிம்மி வராடா,
விடுங்க விடுங்க. சொல்லி அடிப்பேனடி. ஆ ஆ உட்காரு உட்காரு. புடிங்க புடிங்க புடிங்க.
கூட மம்மி வராடா, பிளாக் ஆண்டி வராடா, மீட்டர் கேஜ் அங்கிள் வராண்டா.
கிளவுஸ் கழட்டுங்க, கிளவுஸ் கழட்டுங்க. கிளவுஸ் போடுங்க, கிளவுஸ் போடுங்க. நீங்க வா வா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்க விளையாடக்கூடாது, விளையாண்டவங்க விளையாடக்கூடாது, விளையாண்டவங்க விளையாடக்கூடாது. வேற யாராவது தம்பி வா, தம்பி வா, வா. வா சூப்பர். இந்த கேமோட வின்னர் super family ஜிகிர்தோஸ். Okay super. எப்படி இருந்தாலும் வெற்றி உங்க வீட்டுக்கு தானே, ஓகேவா? அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. நம்ம சூப்பர் ஃபேமிலியோட பட்டம் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜிகிர்தோஸ் டீம் தான் வாங்குறீங்க. அந்த கிஃப்ட கொடுக்க போறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, let's welcome beauty party.
டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ரத்தத்தின் ரத்தமான உணவு. நான் எப்பவுமே பெரியவங்களை மதிப்பேன். நீங்க எல்லாருமே, நானும்மா.
எல்லாம் என் குழந்தைங்க தான் எல்லாம். நீயும் நீயும் தான் ஒரு குழந்தை.
சொத்து பிரிச்சிங்கன்னா கூப்பிடுங்கம்மா. பாட்டி, இருந்தாலும் இப்போ நம்ம ஜிகிர்தோஸ் டீம் தான் ஜெயிச்சிட்டாங்க. இந்த பேரன் இருக்காரு இல்லையா, இவங்க டீம் தான் ஜெயிச்சிட்டாங்க. உங்க கையால தான் பரிசு கொடுக்க போறீங்க. கொடுத்துடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொல்லணும்னா, கை இப்படி வைங்க, இப்படி கண்ணடிங்க, கண்ணடிச்சு சூப்பர் ஃபேமிலின்னு சொல்லணும். சொல்லலாமா? கை வைங்க.
Super family.
ஆ okay, நாங்க உங்க கையால கொடுங்க. வின்னர் டீம் ஜிகிர்தோஸ். இவங்க மட்டும் கிடையாது, நீங்களும் ஃபேமிலி தான். வாங்க எல்லாரும், வாங்க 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 வாங்க. அப்பா, ஐயோ முடியல முடியல. இதே மாதிரி இன்னொரு ஃபேமிலியோட வந்து உங்களை நான் மீட் பண்றேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த் பாண்டியன் மற்றும் சூப்பர் family.
பாட்டி சொல்ல தட்டாதே.